வணக்கம். கனடாவையும் இந்தியாவையும் கடுமையான ராஜதந்திர நெருக்கடிக்குள் தள்ளிய சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜரின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று படுகொலை தொடர்பான விசாரணையில் நான்காவது இந்திய ஒருவர் சனிக்கிழமையன்று கனேடிய போலீசாரால் குற்றம் சாட்டப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்பில்லாத துப்பாக்கிகள் தொடர்பான குற்றங்களுக்காக டொரண்டோ அருகே ஏற்கனவே தடுத்து வைக்கப்பட்டிருந்த அமன்தீப் சிங் இருபத்தி ரெண்டு இந்த வழக்கில் முதல் நிலை கொலை மற்றும் கொலை செய்யும் நோக்கில் குற்றவியல் சதி ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டனர். போலீஸ் ஊடக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஒன்டாரியோவில், அதாவது கிழக்கு பகுதியில் வசிப்பதாகவும், பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவர் தலைமையிலான கோவிலின் வாகன நிறுத்துமிடத்தில் புறநகர் பகுதியான சர்ரேயில் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று போலீசார் குறிப்பிட்டனர். வன்கூவர் காலிஸ்தான் என்ற பெயரில் சீக்கிய அரசை உருவாக்குவதற்கான ஆர்வலரான அவர் பயங்கரவாதம் மற்றும் கொலை செய்ய சதி செய்ததாக கூறப்படும் குற்றங்களுக்காக இந்திய அதிகாரிகளால் தேடப்பட்டார். கனடாவின் சீக்கியர்களின் உலக அமைப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கனடாவுக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் கனேடிய குடியுரிமை பெற்ற நாற்பத்தி ஐந்து வயதான நபர் தனது குற்றச்சாட்டுக்களை மறுத்தார். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்திய உளவுத்துறை சேவைகளை பகிரங்கமாக குற்றம் சாட்டியதை அடுத்து ஒட்டாவா மற்றும் புதுடெல்லியை கடுமையான ராஜதந்திர நெருக்கடியில் மூழ்கடித்த இந்த வழக்கில் மேலும் மூன்று இந்திய பிரஜைகள் மே மாத தொடக்கத்தில் கைது செய்யப்பட்டனர். புதுடெல்லி உடனடியாக இந்த குற்றச்சாட்டுக்களை அபத்தமானது என்று விவரித்தது. வணக்கம் தமிழுக்காக சத்யராணி செல்வகுமார்.